வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த தொடக்க கால தமிழ் சமூகமும் மற்றும் பண்பாடும் இந்த பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிமு 3ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே நமது தமிழ் பண்பாடு தோன்றிவிட்டது. வணிக நடவடிக்கைகளும் உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியும் வாழ்க்கை முறைக்கும் இணைந்து நமது தமிழ்நாட்டின் முதல் நகரமயமாதல் உருவானது. இந்த தமிழ் பிராமி என்ற வரி வடிவத்தில் நமது தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அந்த தமிழ் பிராமி என்ற வரி வடிவத்தில், எந்த வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டது அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதில் ஆன்சர் வந்து தமிழ் பிராமி என்ற வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டது. இந்த தொடக்க கால தமிழ் சமூகம் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகள் என்னென்ன சான்றுகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த தொடக்க காலத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கான சான்றுகள்: செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், ரெண்டாவது கல்வெட்டுக்கள், மூணாவது இந்த தொல்லியல் அகழாய்வு சான்றுகள் மற்றும் அந்த பண்பாட்டு பொருட்கள், நான்காவது தமிழ் அல்லாத அயல் நாட்டினர்களின் இலக்கிய குறிப்புகள், அடுத்தது இந்த தொல்காப்பியம், இந்த 17 மேற்கணக்கு நூல்கள், இந்த 15 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் ஆகியவை சங்க காலத்தில் தோன்றிய செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் ஆகும். சரியா? செவ்வியல் இலக்கியம் அப்படின்றது நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த இலக்கண நூல் சொல்கிறோம்ல, அந்த இலக்கண நூல், அந்த தொல்காப்பியம். அடுத்தது இந்த 17 மேல்கணக்கு நூல்கள், அடுத்தது இந்த 17 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள். இதுதான் நம்மளுடைய அந்த சங்க காலத்தில் தோன்றிய செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொல்காப்பியர் இயற்றிய இந்த தொல்காப்பியம் தமிழின் பழமையான இலக்கண நூல். சரியா? தமிழின் பழமையான இலக்கண நூல், இதெல்லாம் கொஸ்டின்லேயே கேட்பாங்க. தமிழின் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தின் முதல் 2 பகுதிகள் தமிழ் மொழியில் இலக்கணத்தை கூறுகிறது. சரியா? இந்த தொல்காப்பியத்தின் மூன்றாவது பகுதி மக்களின் சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தை கூறுகிறது. அதாவது முதல் 2 பகுதி எதை குறிக்குது அப்படின்னா தமிழ் மொழியோட இலக்கணத்தை கூறுகிறது. அதனால தான் அதை இலக்கண நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 பகுதி, அந்த 2 பகுதியுமேவும் இலக்கணத்தை குறிக்குது. மூணாவது பகுதி எதை குறிக்குது அப்படின்னா மக்களின் சமூக வாழ்க்கையை குறிக்கிறது. அதாவது சங்க காலத்தில் வாழ்ந்த சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தை கூறுகிறது. தொல்காப்பியத்தின் மூன்றாவது பகுதி மக்களின் சமூக வாழ்க்கைக்கான இலக்கணம். மக்கள் எப்படிலாம் வாழணும் அப்படின்றத சொல்கிறதுனால தான் அதை இலக்கண நூல் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது இந்த 10 பாட்டு 8 தொகை. 10 பாட்டு 8 தொகை அப்படின்றது 17 மேல்கணக்கு நூல்கள். அதாவது 8 தொகை அப்படின்னா 8 நூல்கள். நற்றிணை, இந்த குறுந்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு மற்றும் புறநானூறு. இந்த 8மே 8 தொகை. அடுத்தது இந்த 10 பாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திருமுருகாற்றுப்படை, இந்த பெரும்பாணாற்றுப்படை, பொருநானாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இந்த 10மேவும் 10 பாட்டு, ரெண்டு சேர்ந்து 18. சரியா? ஒரு சில நேரத்தில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இந்த 17 மேற்கணக்கு நூல்களில் எத்தனை நூல்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. 18 நூல்கள். சரியா? நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இது 8 தொகை. 10 பாட்டு அப்படின்றது இந்த திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம், இந்த 10ம் 10 பாட்டு. சரியா? சரி, அடுத்தது வாழ்வியல் அறநெறிகளை எடுத்து கூறுகின்ற இந்த 18 நூல்கள் 17 கீழ்கணக்கு நூல்கள் என தொகுக்கப்பட்டது. அதாவது வாழ்வியல் அறநெறிகள், மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், நம்ம இந்த தமிழ் மக்கள் எப்படி வாழ வேணும் அப்படின்றதுக்கு இந்த 18 நூல்கள் சொல்கிறோம்ல, இந்த 18 நூல் தான் இந்த 17 கீழ்கணக்கு நூல்கள் என கூறுறாங்க. அடுத்தது இந்த 17 கீழ்கணக்கு நூல்களில் முதன்மையானது இந்த திருக்குறள். சரியா? 17 கீழ்கணக்கு நூல்களில் முதன்மையானது என்ன சொல்கிறாங்க? இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த காப்பியங்கள் என்பது இந்த கவிதை நயமுடைய செய்யுள் வடிவிலான நீண்ட இலக்கிய படைப்பு ஆகும். காப்பியங்கள் என்பது கவிதை நயமுடைய செய்யுள் வடிவிலான நீண்ட இலக்கிய படைப்பு ஆகும். அடுத்தது ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இது ஐம்பெரும் காப்பியங்கள். அதாவது இப்போ நம்ம பார்த்தது வந்து செவ்வியல் இலக்கியம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்தது என்னென்ன கல்வெட்டு சான்றுகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த கல்வெட்டியியல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த கல்வெட்டுகளை பற்றி படிப்பது, அதை தான் நம்ம வந்து கல்வெட்டியியல் அப்படின்னு சொல்கிறோம். மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலமே வரலாற்றின் தொடக்க காலம் ஆகும். எப்போ ஒரு எழுத்து வந்து வரி வடிவமாக ஆரம்பிச்சிச்சோ அப்போ இருந்து வரலாற்றின் தொடக்க காலமும் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது தமிழ் பிராமிய கல்வெட்டு. நமது தமிழ்நாட்டின் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமிய கல்வெட்டுக்கள் கற்பாறைகளிலும், இந்த ஆதி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த குகை வாழிடங்கள், இங்கே தான் இந்த பிராமிய கல்வெட்டுக்கள் 30க்கும் மேற்பட்ட இடத்துல இதெல்லாம் கிடச்சிது. சரியா? அந்த கற்பாறைகளிலும் அந்த குகை வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. அடுத்தது இந்த கொடுங்கை அல்லது வாரி, மலை குகைகளில் மழைநீர் வழிந்து செல்வதற்காக வெட்டி செதுக்கியது. இதற்கு இந்த கீழ்ப்பகுதியில் இந்த கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. நமது தமிழ்நாட்டில் இன்றும் காணும் இந்த தமிழ் பிராமிய கல்வெட்டுக்கள் காணப்படும் இடங்கள் எங்கெங்கே அப்படின்னு பார்த்தோம்னா மாங்குளம், முத்துப்பட்டி, இந்த புகழூர், அரிச்சலூர், அடுத்தது இந்த கொங்கர் புளியங்குளம், ஜம்பை, மதுரை. இங்கே தான் நம்மளுடைய தமிழ் பிராமிய கல்வெட்டுக்கள் காணப்பட்ட இடங்கள்.
அடுத்தது இந்த குகை வாழிடங்கள் வணிக வழிகளாகவும் அமைந்துள்ளன. சரியா? அடுத்தது நடுக்கற்கள் அப்படின்னு பார்ப்போம். நடுக்கற்கள் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தான். அதாவது வீர மரணம் அடைந்தவர்களுக்காக நினைவாக நடப்பட்ட கற்கள் தான் நடுக்கற்கள். சரியா? இது இன்னொன்று இப்போ டீட்டெயிலாக எப்படி சொல்கிறாங்கன்னா, 9th இந்த போர்க்காலத்திலும் ஆணிரை கவரும் சண்டைகளிலும் வீர மரணம் அடைந்தவர்களின் நினைவாக நடப்பட்ட கற்கள் நடுக்கற்கள் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இந்த தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படும் இடங்கள், அதாவது தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படும் இடங்கள் எங்கன்னா இந்த புள்ளிமான் கோம்பை, புள்ளிமான் கோம்பை. அடுத்தது இன்னொரு ஊர் வந்து இந்த தாத்தாப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாத்தாப்பட்டி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த தேனி மாவட்டத்தில் இருக்குது. அதாவது ரெண்டு ஊருமே தேனி மாவட்டம் தான். இந்த புள்ளிமான் கோம்பையும் இந்த தாத்தாப்பட்டியுமேவும் இந்த தேனி மாவட்டத்தில் தான் இருக்குது. அடுத்தது இன்னொரு ஊர் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பொற்பனை கோட்டை. இந்த பொற்பனை கோட்டை வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தது சங்க காலத்திற்கு பிறகு பல்லவர் காலத்தில் நடப்பட்ட நடுக்கற்கள் காணப்படும் இடங்கள். சங்க காலத்திற்கு பிறகு பல்லவர் காலத்தில் நடப்பட்ட நடுக்கற்கள் காணப்படும் இடம் முல்லை பகுதிகள். சரியா? முல்லை பகுதிகள். ரெண்டாவது செங்கம். செங்கம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. சரியா? சரி. அடுத்தது வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஊர் இந்த புள்ளிமான் கோம்பை. 2006ஆம் ஆண்டு இந்த புள்ளிமான் கோம்பையில் தமிழ் பிராமிய கல்வெட்டுக்களுடன் கூடிய நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டன. அடுத்தது இந்த கூடல் ஊர் ஆக்கோல் பெடுத்தியான் அந்தவன் கல் என இந்த புள்ளிமான் கோம்பை நடுக்கல்லில் பொறிக்கப்பட்டிருந்தது. அதாவது கூடலூர் ஆக்கோல் பெடுத்தியான் அந்தவன் கல் என இந்த புள்ளிமான் கோம்பை அந்த நடுகல்லில் பொறிக்கப்பட்டிருந்தது. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா இந்த கூடலூரில் ஆணிரை கவர்ந்து வந்தபோது நடந்த அந்த பூசலில் கொல்லப்பட்ட தீயன் அந்தவனின் கல் அப்படின்றத சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது இந்த கல்வெட்டுக்கள் தமிழ் பிராமிய எழுத்து பொறிக்கப்பட்டவை. வரலாற்றின் தொடக்க காலத்தைச் சேர்ந்த சுடுமென் கலன்களில் மக்கள் பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டன. சுடுமண் பொறிப்புகள் காணப்படும் இடங்கள் அடுக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி. அயல்நாட்டில் காணப்படும் சுடுமண் பொறிப்புகள் பிரேனிகே, குசேர் அல் காதிம் எகிப்தில். அடுத்தது கோர் ரோரி ஓமன் நாடு. சரியா? அயல் நாட்டிலையும் இந்த சுடுமண் பொறிப்புகள் அங்கேயும் காணப்படுகிறது. அது ரெண்டு இடம் சொல்கிறாங்க. ஒன்று பெரேனிகே இன்னொரு இடம் குசேர் அல் காதிம், இது எங்கே இருக்குன்னா எகிப்தில் இருக்குது. அடுத்தது இன்னொரு இடம், மூணாவதாக ஒரு இடம் கோர் ரோரி, இது வந்து ஓமன் நாட்டில் இருக்குது. சரியா? அடுத்தது இந்த கப்பல் உருவம் காணப்படும் சுடுமண் களம் இடம் அழகன்குளம். இந்த கல்வெட்டுக்கள் மேற்கு ஆசியாவிலும் ரோமானிய பேரரசு பகுதியிலும் வணிகம் செய்ததை குறிக்கிறது. இது கண்டிப்பாக கொஸ்டினில் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, மேற்கு ஆசியாவிலும் ரோமானிய பேரரசு பகுதியிலும் வணிகம் செய்ததை குறிக்கும் சுடுமண் களம் இடம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. சரியா? அழகன்குளம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. அதாவது கப்பல் உருவம் காணப்படும் சுடுமண் களம் எந்த இடத்துல இருக்குது? அழகன்குளம். சரியா? அடுத்தது பிராகிருதம். மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் மக்களால் பேசப்பட்ட மொழி பிராகிருதம். சரியா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தொல்லியல் அகழாய்வு இடங்கள். வரலாற்றின் தொடக்க காலத்தில் சேர்ந்த இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளின் வழியாக சங்ககால மக்களின் வாழ்க்கை முறை சான்றுகள் கிடைத்துள்ளன. நமது தமிழ்நாட்டின் சங்ககால மக்களின் வாழ்க்கை முறை குறித்த சான்றுகள் கிடைத்த இடங்கள் அரிக்கமேடு, அழகன்குளம், கீழடி, கொடுமணல், உறையூர், கரூர், காஞ்சிபுரம், காவேரி பூம்பட்டினம், கொற்கை, வசவசமுத்திரம், பட்டணம். அதாவது இந்த பட்டணம் அப்படின்றது எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. சரியா? மொத்தம் சொன்ன அதுக்கு முன்னாடி சொன்ன 10 இடமும் நம்ம தமிழ்நாடு. இந்த 11வதாக சொன்ன பட்டணம் அப்படின்றது கேரளா. சரியா? அடுத்தது இந்த சங்ககால துறைமுக நகரம் என தொல்லியல் துறையினர் அகழாய்வு செய்த இடம் அரிக்கமேடு. இது எங்கே இருக்குது? அரிக்கமேடு அப்படின்னு பார்த்தோம்னா எந்த இதில் இருக்குது அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சொல்கிறோம்ல பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்கிறோம்ல, அந்த புதுச்சேரி அருகில் உள்ளது அரிக்கமேடு. அரிக்கமேடு பகுதியில் அகழாய்வு செய்தவர்கள் sir Robert Eric Mortimer Wheeler, இவர் பிரிட்டன் நாட்டை சார்ந்தவர். சரியா? அடுத்தது JM Casal, France நாட்டை சார்ந்தவர். அடுத்து மூணாவதாக வந்து 2 பேர்த்த சொல்கிறாங்க, ஏ கோஸ், இன்னொருத்தர் கிருஷ்ணதேவா. இவங்க 2 பேரும் இந்திய நாட்டை சார்ந்தவர்கள். இந்திய தொல்லியல் துறை பழங்கால மக்கள் வாழ்ந்த இடங்களையும் கட்டுமானங்களையும் நினைவு சின்னங்களையும் நிர்வாகம் செய்யும் அமைப்பு இந்திய தொல்லியல் துறை ஆகும். இந்திய தொல்லியல் துறை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. நமது தமிழக தொல்லியல் துறை தமிழக அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகிறது. இந்தியாவில் உள்ள தொல்லியல் பொருட்களை பாதுகாக்கும் சட்டங்கள், அதாவது இந்தியாவில் உள்ள தொல்லியல் பொருட்களை பாதுகாக்கும் சட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கருவூலம் மற்றும் இந்த புதையல் சட்டம் 1878. அடுத்தது ரெண்டாவது இந்த பழங்கால பொருட்கள் மற்றும் இந்த கலை கருவூலங்கள் சட்டம் 1972. மூணாவது இந்த பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், இந்த தொல்லியல் ஆய்வு களங்கள் எஞ்சிய பொருட்களின் சட்டம் 1958. இது எப்படி கேட்பாங்கன்னா ஒரு பொருத்துக மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த பொருத்துகளை வருஷங்களை கேட்பாங்க. 1878 அப்படின்றது இந்திய கருவூலம் மற்றும் இந்த புதையல் சட்டம். 1972 பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்களின் சட்டம். 1958 பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வு களங்கள், எஞ்சிய பொருட்கள் சட்டம். சரியா?
சரி, அடுத்தது சேர சோழ பாண்டிய நாணயம், முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயம், ரோமானிய நாணயம் ஆகியவை சங்க காலம் குறித்து அறிந்து கொள்ள உதவுகிறது. முத்திரை பொறித்த நாணயம் கிடைத்த இடங்கள் ஒன்று போடியிலையும் கிடச்சிருக்கு, இன்னொன்று இந்த கொடுமணல்லையும் கிடச்சிருக்கு. சரியா? முத்திரை பொறித்த நாணயம் கிடைத்த இடங்கள் ஒன்று கொடுமணல், ரெண்டாவது போடி. ரோமானிய நாணயங்கள் கிடைத்த இடங்கள், ரோமானிய நாணயங்கள் கிடைத்த இடங்கள் கோயம்புத்தூர், அழகன்குளம், கரூர், மதுரை. அடுத்தது கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி புள்ளியன் என அழைக்கப்படுகிறது. சரியா? கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா புள்ளியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த தொடக்க காலத்தில் இந்தியாவில் முத்திரை பதிக்கப்பட்ட வெள்ளி நாணயம் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. தொடக்க காலத்தில் இந்தியாவில் முத்திரை பதிக்கப்பட்ட வெள்ளி நாணயம் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டது. அடுத்தது பிற சான்றுகள், அதே மாதிரி வெளிநாட்டு குறிப்புகள், இதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். அஸ்தசாஸ்திரம். அஸ்தசாஸ்திரம் அப்படின்றது மௌரியர் காலத்தில் வாழ்ந்த கௌடில்யர் என்ற சாணக்கியர் இயற்றியது அர்த்த சாஸ்திரம். அதாவது கௌடில்யர் என்ற சாணக்கியர் இயற்றியது அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ஆட்சி முறை குறித்து சொல்லுது. இன்னொன்று நம்மளுடைய அந்த பொருளாதாரம், இதை பற்றியும் தான் இந்த அர்த்த சாஸ்திரம் கூறுகிறது. அர்த்த சாஸ்திரம் பொருளாதாரம் ஆட்சி முறை குறித்து எடுத்துரைக்கிறது. பண்டைய காவாடாகா என்ற அர்த்த சாஸ்திர குறிப்பு பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள் இந்த கடற்பொருட்களை குறிக்கிறது. அதாவது பாண்டிய காவடாகா அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள் பாண்டிய நாட்டு கடற்பொருட்களை குறிக்கிறது. சரியா? அடுத்தது ரெண்டாவது மகாவம்சம். இந்த மகாவம்சம் அப்படின்றது இலங்கையின் புத்த சமய வரலாற்றை கூறும் நூல். மகாவம்சம் அப்படின்ற புத்தகம் இலங்கையின் புத்த சமய வரலாற்றை கூறும் நூல். மகாவம்சம் பாலி மொழியில் எழுதப்பட்டது. சரியா? கொஸ்டின் கேட்பாங்க, மகாவம்சம் எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. பாலி வம்சத்தில் எழுதப்பட்டது. இந்த தென்னிந்திய வணிகர் சபை, சரியா, தமிழ்நாடு வணிகர்கள், குதிரை வணிகர்கள் பற்றி மகாவம்சம் கூறுகிறது. அடுத்தது முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காலவரிசையில் விவரிக்கும் குறிப்பு, வரலாற்று குறிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காலவரிசையில் விவரிக்கும் குறிப்பு வரலாற்று குறிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா புக்கில் நம்ம தகவல் பேழையில் ஒவ்வொரு இடமா சொல்லியிருப்பாங்களே, அது எல்லாத்தையுமே இடையில இடையில நானும் சொல்லிடுவேன். ரைட். சரி, அடுத்தது எரிதீரியன் கடலின் பெரிப்ளஸ். எரிதீரியன் கடலின் பெரிப்ளஸ் என்பது கிரேக்க நூல். நூல் ஆசிரியர் யாருன்னு தெரியல. பெரிப்ளஸ் என்பது கடல் வழிகாட்டி. பெரிப்ளஸ் என்பது கடல் வழிகாட்டி. மாலுமிகள் எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ் நூலை கடல் பயணத்திற்கு பயன்படுத்தினர். செங்கடலை சுற்றியுள்ள கடற்பரப்பே எரித்திரியன் கடல். எரித்திரியன் கடல் அப்படின்றது எது அப்படின்னா, அந்த செங்கடலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கடற்பகுதியை தான் எரித்திரியன் கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. முசிறி, தொண்டி, குமரி, கொற்கை ஆகிய சங்ககால துறைமுக பட்டினங்கள் குறித்தும் சேர பாண்டிய அரசர்கள் குறித்தும் எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ் நூலின் குறிப்பு உள்ளது. சரியா? சரி, அடுத்தது பிளீனியின் இயற்கை வரலாறு. பிளீனியின் இயற்கை வரலாறு அந்த புத்தகம் எதெல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். ரோமானியர் மூத்த பிளினி இயற்கை வரலாறு அப்படின்ற நூலை எழுதுகிறாரு. இயற்கை வரலாறு லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட நூல். ரோமானிய பேரரசின் இயற்கை வளங்களை குறிக்கிறது. இந்தியாவுடன் நடந்த மிளகு வியாபாரம் பற்றி குறிக்கிறது. பிளீனி வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் அருகே உள்ள ஓசலிஸ் துறைமுகத்தில் இருந்து தென்மேற்கு பருவக்காற்று சரியாக வீசினால் 40 நாளில் இந்தியாவை அடைந்து விடலாம் என்று கூறுகிறது. சரியா? இதுதான் முக்கியமான கொஸ்டினை கேட்பாங்க. அதாவது பிளினி வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் அருகில் உள்ள ஓசலிஸ் துறைமுகத்தில் இருந்து தென்மேற்கு பருவக்காற்று சரியாக வீசினால் 40 நாளில் இந்தியாவை அடைந்து விடலாம் என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பிளீனியல் இயற்கை வரலாறு இந்த புத்தகத்தில் தான் நம்ம இதை பார்க்குறோம். சரியா? அடுத்தது கேரளா துறைமுகமான பக்கோராவை பாண்டிய மன்னன் கட்டுப்பாட்டில் இருந்ததையும் பிளினி நூல் கூறுகிறது. சரியா? அடுத்தது தாலாமியின் புவியியல். தாலாமியின் புவியியல் 2ஆம் நூற்றாண்டில் நிலவிய ரோமானிய பேரரசின் புவியியல் அமைப்பு விவரங்கள், நிலப்படம் ஆகியவற்றை கொண்ட ஆவணமே தாலாமியின் புவியியல் நூல். தாலாமியின் புவியியல் நூலில் காவேரி பூம்பட்டினம், கொற்கை, கன்னியாகுமரி, முசிறி ஆகிய அந்த துறைமுகத்தை பற்றி அதில் குறிப்பு உள்ளது. அடுத்தது பியூட்டிங்கேரியன் அட்டவணை. பியூட்டிங்கேரியன் அட்டவணை ரோமானிய பேரரசின் சாலைகள் குறித்து விளக்கமான நிலப்படம். பண்டைய தமிழகமும் முசிறி துறைமுகமும் குறிக்கப்பட்டுள்ளன. இலங்கை தீவு டாப்ரோபான் எனவும் முசிறி துறைமுகம் முசிரிஸ் எனவும் குறிக்கப்பட்டுள்ளது. சரி, அடுத்தது லியன்னா பப்பிராஸ். லியனாஸ் பாப்பிராஸ் 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கிரேக்க ஆவணம். முசிறியில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி கூறுகிறது. லியன்னா பாப்பிராஸ் நூல் ஆஸ்திரேலியாவின் தலைநகரான வியன்னாவில் ஆஸ்திரியா தேசிய நூலகத்துடன் இணைக்கப்பட்டுள்ள பப்பிராஸ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. வியன்னா பப்பிராஸ் வணிகர்களுக்கு இடையேயான எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கை. பப்பிராஸ் என்பது பண்டைய எகிப்தில் பாப்பிராஸ் நாணலில் இருந்து தயாரிக்கப்பட்ட தாள்.
சரி, அடுத்தது சங்க காலம். இப்போ தான் நம்ம சங்க காலத்துக்குள்ளே வர்றோம். சரியா? சங்க காலம் வரலாற்றின் தொடக்க காலமாகும். சங்க காலம் வரலாற்றின் தொடக்க காலமாகும். சங்ககால இலக்கியம் கிமு 3ஆம் நூற்றாண்டிற்கும் கிபி 3ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தவை. அதாவது கிறித்துவர்கள் வருகைக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு, அடுத்தது இந்த கிறித்துவர்கள் வருகைக்கு பின் 3ஆம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்ட காலத்தை சார்ந்தவை. அசோகருடைய கல்வெட்டில் காணப்படும் சேர சோழ பாண்டியர்களின் தகவல்களும் தமிழ் பிராமி கல்வெட்டுகளும் கிரேக்க ரோமானிய குறிப்புகளும் சங்க காலத்தை கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு என உறுதிப்படுத்துகின்றன. அசோகரின் கல்வெட்டுகளில் பயன்படுத்திய பிராமிய வடிவத்திற்கு அசோகன் பிராமி என்று பெயர். அசோகரின் கல்வெட்டுகளில் பயன்படுத்திய பிராமி வடிவத்திற்கு அசோகன் பிராமி என்று பெயர். சரியா? அடுத்தது நம்ம இது இருக்குல்ல, அந்த திணை அப்படின்றத பார்த்துருவோம். இந்த திணை அப்படின்றது இந்த தொல்காப்பியத்தின் திணை என்ற கருத்து விவரிக்கப்பட்டுள்ளது. திணை என்பது இயற்கை நிலப்பரப்பு, வாழ்வியல் முறைகளை குறிப்பதாகும். சங்க செயல்கள் இந்த திணை அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ளன. மனித வாழ்க்கையையும் இயற்கையோடு மனிதர்கள் கொண்டிருந்த நெருக்கமான உறவையும் திணை கூறுகிறது. அதாவது இந்த திணை அப்படின்றது இரண்டு வகை. ஒன்று அகத்திணை, ரெண்டாவது புறத்திணை. அகத்திணை அப்படின்னு பார்த்தோம்னா காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை. இந்த புறத்திணை அப்படின்னு பார்த்தோம்னா போர், வீரம் பற்றி குறிப்பது. ஐந்திணை அப்படின்றது ஐந்து வகை நிலப்பகுதி. சரியா? அதாவது அகத்திணை அப்படின்னா உள்ளுக்குள்ளே, அதாவது வீட்டுக்குள்ளே எப்படி இருப்பாங்க, மனைவி மேலே காதல் வச்சுருப்பாங்க, அதே மாதிரி அந்த ஃபேமிலியில் இருக்கிறத தான் அகத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புறத்திணை அப்படின்றது வீட்டுக்கு வெளியே, அதாவது ஆண்கள் எப்படி வீட்டுக்கு வெளியே நடந்துக்கிறாங்க, அதாவது போர் வீரம் பற்றி குறிப்பது இந்த புறத்திணை. அடுத்தது ஐந்திணை அப்படின்றது ஐந்து வகையான நிலப்பகுதி, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதை சொல்கிறது ஐந்திணை. இது ஐந்து வகையான நிலப்பகுதி. சரியா? அடுத்தது சங்ககால அரசியல் நிலை. சங்க காலத்திற்கான அடித்தளம் இரும்பு காலத்தில் வேர் கொண்டது. சங்க காலத்திற்கான அடித்தளம் இரும்பு காலத்தில் வேர் கொண்டது. சரி, இதுலையும் சேரரை பற்றி பார்த்துருவோம். சேரர், சோழர், பாண்டியர் மூன்று அரசர்களை பற்றி பார்த்து தான் ஆகணும். சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி அசோகர் கல்வெட்டில் கூறியது கேரள புத்திரர்கள். சேரர் கேரளா தமிழகத்தின் மேற்கு பகுதி அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னா அசோகர் காலத்து கல்வெட்டு அதில் கூறுறாங்க. சரியா? அடுத்தது சேரருடைய தலைநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா வஞ்சி. சேரர்களுடைய இந்த துறைமுகம் அப்படின்னு பார்த்தோம்னா முசிறி, தொண்டி. சேர அரசர்கள் பற்றியும் நாட்டின் எல்லைகளை பற்றியும் கூறும் நூல் பதிற்று பத்து. சேர அரசர்கள் பற்றியும் நாட்டின் எல்லைகளை பற்றியும் கூறும் நூல் பதிற்று பத்து. சரியா? பதிற்று பத்து ஞாபகம் வச்சுக்கிங்க. சேரர்களை பற்றி கூறுவது பதிற்று பத்து. சேர அரசர்களின் மாலை. சேர அரசர்களின் மாலை பனம்பூ மாலை. ஏற்கனவே சிக்ஸ்த்தில் இந்த லெசனை பற்றி இந்த இதில் போட்டிருப்போம். சேர அரசர்களின் மாலை பனம்பூ மாலை. அடுத்தது இந்த கரூருக்கு அடுத்துள்ள பூகலூரில் எடுத்த கல்வெட்டு சேர மன்னர்களின் 3 தலைமுறைகள் பற்றி கூறுகிறது. சேர மன்னர்களின் நாணயம் கரூரில் கிடைத்துள்ளன. கண்ணகிக்கு கோவில் கட்டிய சேரன் செங்குட்டுவன் குறித்து கூறும் நூல் சிலப்பதிகாரம். கண்ணகிக்கு கோவில் கட்டிய சேரன் செங்குட்டுவன் குறித்து கூறும் நூல் சிலப்பதிகாரம். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி என்பது மரபு. சேரர்களின் இலச்சினை வில் அம்பு. சரியா? அடுத்தது சோழர்கள். காவேரி வடிநில பகுதி தமிழ்நாட்டின் வடபகுதியை சோழர்கள் ஆண்டு வந்தனர். தலைநகரம் உறையூர். சோழர் துறைமுகம் பூம்புகார் என்கிற காவேரி பூம்பட்டினம். சரியா? பூம்புகாருக்கு இன்னொரு பெயர் காவேரி பூம்பட்டினம். அதுதான் சோழர்களுடைய துறைமுகம். காவேரி பூம்பட்டினம் பற்றி எழுதப்பட்ட நூல் பட்டினப்பாலை. காவேரி பூம்பட்டினம் பற்றி எழுதப்பட்ட நூல் பட்டினப்பாலை. இதெல்லாம் கொஸ்டினில் கேட்பாங்க. காவேரி பூம்பட்டினம் பற்றி எந்த நூலில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலையை எழுதியவர் கடியலூர் உத்திரகண்ணனார். சரியா? காவேரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிகத்தை கூறும் நூல் சிலப்பதிகாரம். சோழர்களின் புகழ்பெற்ற அரசர் கல்லணையை கட்டியவர் கரிகாலன். சோழர்களின் இலச்சினை புலி. சோழர்களின் நாணயம் சதுர வடிவ செப்பு நாணயம், புலி உருவம், யானை, புனித சின்னங்களும் காணப்படுகிறது. சரியா? அடுத்தது பாண்டியர்களை பற்றி பார்ப்போம். பாண்டியர்களுடைய தலைநகரம் மதுரை. பாண்டியர்களின் ஆட்சி பகுதி தென் தமிழகம். நமது தமிழ்ச் சங்கம் நிறுவி ஆதரவு அளித்தவர்கள் என்று பாண்டியர்களை சங்க இலக்கியம் போற்றுகிறது. பாண்டிய நெடுஞ்செழியனை குறிப்பிடும் கல்வெட்டு மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. சரியா? இது கொஸ்டின். பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி எந்த கல்வெட்டு கூறுகிறது? மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. பாண்டியர்களின் இலச்சினை மீன். சரியா? சரி, அடுத்தது வேளிர். வேளிர் இன்னொன்று வந்து இந்த குடித்தலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன சின்ன மன்னர்கள் இருப்பாங்களே, இந்த குறுநில மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள தான் வேளிர் என அழைக்கப்பட்டனர். வேளிரில் கடையேழு வள்ளல்களான பாரி, காரி, ஓரி, நல்லி, பேகன், ஆய், அதியமான் இவங்க தான் முக்கியமானவங்க. அதாவது கடையேழு வள்ளல்கள், இந்த வேளிர் மன்னர்களை தான் கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரி, காரி, ஓரி, நல்லி, பேகன், ஆய், அதியமான் இவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? கடையேழு வள்ளல் பற்றி சங்க இலக்கியம் கூறுகிறது. சரியா? கடையேழு வள்ளல்களின் வள்ளல் தன்மையை பற்றி சங்க இலக்கியம் கூறுகிறது. சரியா? சரி, அடுத்தது பார்த்தோம்னா இதில் இன்னும் முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஃபுல்லாமே அப்படியே வரிசையாக நோட் பண்ணுறதுனால நோட் பண்ணிக்கிங்க. வெண்ணி என்ற ஊரை சேர்ந்த வெண்ணி குயத்தியார் பெண்பார் புலவராக கண்டறியப்படுகிறார். வெண்ணி என்ற ஊரைச் சேர்ந்த வெண்ணி குயத்தியார் பெண்பார் புலவராக கண்டறியப்படுகிறார். அதிச்சநல்லூர் பொருந்தல் இடத்தில் அகழாய்வுகள் தாலிகளுடன் நெல்லும் கிடைத்துள்ளன.
இடம் விட்டு இடம் மாறி சாகுபடி செய்யும் முறை புனம் எனப்பட்டது. புனம் புனம் அப்படின்னா இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அங்கே போய் சாகுபடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதாவது விவசாயம் பண்ணுவாங்க, அதுக்கு பேர் புனம் எனப்பட்டது. இரும்பு உருக்கும் ஆலைகள் கண்டறியப்பட்ட இடங்கள் குட்டூர் மற்றும் கொடுமணல். இரும்பு உருக்கும் ஆலைகள் எந்த இடத்துல கண்டறியப்பட்டது அப்படின்னா குட்டூர் மற்றும் கொடுமணல். ரோமானிய நாணயங்களை கொண்டு நகைகள் செய்யப்பட்டன. தங்கம் உருக்கும் ஆலை கண்டறியப்பட்ட இடம் பட்டினம், அதாவது கேரளா. தங்கம் உருக்கும் ஆலை கண்டறியப்பட்ட இடம் பட்டணம், கேரளா. தங்க அணிகலன் கிடைத்த இடங்கள் சுத்துக்கேணி, அதிச்சநல்லூர், கொடுமணல், அரிக்கமேடு, கீழடி, பட்டணம். கண்ணாடி மணிகள் செய்யும் தொழிலகம் இருந்த இடங்கள் அரிக்கமேடு, குடிக்காடு. இந்த குடிக்காடு அப்படின்றது எதுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா இந்த கடலூருக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்தது நூல் நூற்கும் கதிர் பருத்தியில் இருந்து நூலை எடுப்பதற்கு பயன்படும். நூல் நூற்கும் கதிர் பருத்தியில் இருந்து நூலை எடுப்பதற்கு பயன்படும். தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் வணிகன், நிகமா சொற்கள் உள்ளன. வணிகரை குறிக்கிறது. சரியா? அடுத்தது யவனர். யவனர் அப்படின்றவங்க கிரேக்க, ரோமானிய, மேற்கு ஆசிய மக்கள், இவங்கள தான் யவனர் அப்படின்னு சொல்கிறாங்க. யவனர் என்ற சொல் கிரேக்க பகுதியான அயோனியாவில் இருந்து வந்தது. மிளகு இருந்த இந்திய பானை, தேக்கு மர பலகை, தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறித்த பானை ஓடு கண்டெடுக்கப்பட்ட இடம் பெர்னிகே, அதாவது செங்கடல் கரை. பெர்னிகே அப்படின்றது எங்கே இருக்குன்னா செங்கடல் கரை. தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட 3 சுடுமண் பாண்டு துண்டுகள் கண்டறியப்பட்ட இடம் குசேர் அல் காதிகம், குசேர் அல் காதிம். அடுத்தது பெரும்பந்தன் கல் என்ற பெயரில் தாய்லாந்து நாட்டில் குவான் லுக் பாட் இடத்தில் கால் கிடைத்துள்ளது. அந்த கால் தங்கத்தின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல். 5 திணைகளும் வழிபாட்டு கடவுள்களையும் தொல்காப்பியம் கூறுகிறது. இயற்கைக்கு மீறிய ஆற்றல் கொண்ட அணங்கு பற்றி சங்க இலக்கியம் கூறுகிறது. குகைகளில் காணப்படும் தமிழ் பிராமிய கல்வெட்டு மூலம் சமண சமயம் இருந்தது தெரிகிறது. சமய சடங்குகளின் போது நிகழ்த்தப்பட்ட ஆட்டம் வெறியாட்டம். சமய சடங்குகளின் போது நிகழ்த்தப்பட்ட ஆட்டம் வெறியாட்டம். 300க்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட மட்கல பொறிப்புகள் கிடைத்த இடம் கொடுமணல். இந்த கொடுமணல் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. சரியா? இன்றைக்கி நம்ம நைன்த்தில் இருக்கக்கூடிய இந்த தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்த்தோம். இது வந்து இப்போ பிஇஓ எக்ஸாமில் ஃபஸ்ட் யூனிட்டாகவும் வச்சுருக்காங்க. சரியா? ஆக்சுவலி இது சிக்ஸ்த்தில் மூணாவது டேர்ம்லேயும் இருக்குது. சிக்ஸ்த்தில் மூணாவது டேர்மில் அந்த லெசன் பேர் எப்படின்னா பண்டைய கால தமிழகத்தின் சமூகமும் பண்பாடும் சங்க காலம். அடுத்தது நைன்த்துலேயும் இருக்குது. நைன்த்தில் என்ன டாப்பிக்கில் வரும் அப்படின்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் இருக்கும். அடுத்தது 11th சங்ககாலம். இந்த 3 கிளாஸில் இருக்கக்கூடிய இந்த டாப்பிக்கை படிச்சிங்கன்னா பிஇஓ எக்ஸாமில் ஃபஸ்ட் யூனிட். சரியா? Okay, thank you.